I am Dr. Pushpa Gnanaraj. I am a skin specialist, a dermatologist. வெயில் காலத்தில், அதாவது சம்மரில் நம்ம ஸ்கின்னை பாதிக்கிற சில பிரச்சனைகளை பற்றி இப்போ பார்க்கலாம். வெயில் காலம் என்றாலே நம்ம முதல் நம்ம மனசுக்கு தோணுவது தேம்பல், அதாவது அல்லது படர்தாமரை. இந்த ரெண்டு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ், இது ரெண்டும் நிறைய பேரை பாதிக்குது. அது ஒரு பெரிய பிரச்சனையாக இந்த வெயில் காலத்தில் இருக்கிறது. இந்த ரெண்டையும் பற்றி இப்போ கொஞ்சம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் தேம்பல். தேம்பல் என்கிறது ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், அதாவது ஒரு பூஞ்சா நோய். வெயில் காலத்தில் அநேகரை இது பாதிக்கும். இந்த தேம்பல் என்கிறது மலசேசியா ஃபர்ஃபர் என்கிற ஒரு ஃபங்கஸ்னால வர்றது. இந்த ஃபங்கஸ், அதாவது மலசேசியா ஃபர்ஃபர்ங்கிற ஃபங்கஸ் சம்மரில், அதாவது வெயில் காலத்தில் காற்று வேர்வையில் அதிகமாக இருக்கிறது. நம்மளுக்கு வேர்வை ஹீட்டு இருக்கும்போது நம்ம தோலில் இது வந்து நம்மளுக்கு ஒட்டி வளர ஆரம்பிச்சுக்கிறது. எந்த வயசில் வேணாலும் இந்த ஃபங்கஸ் வரலாம். ஆனால் அதிகமாக பாதிக்கிறது அடோலசன்ஸ், அதாவது 13 வயசுலேருந்து ஒரு 40 வயசு வரைக்கும் இந்த ஃபங்கஸ் அதிகமாக பாதிக்குது. அது மட்டும் இல்லை, குழந்தைகள், ஒரு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கும் வயதானவங்களுக்கும் ரேராக இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வரலாம். இந்த மலசேசியா ஃபங்கஸ் நம்ம தோலில் வந்து இருக்கிற நம்மளுக்கு செபேஷியஸ் கிளான்ஸ், அதாவது ஆயில் கிளான்ஸ், நம்ம எண்ணெய் சுரக்கிற சுரபிகள் நம்ம ஸ்கின்ல இருக்குது, அதில் தான் இந்த ஃபங்கஸ் வளருது. அதனால இந்த தேம்பல் முகத்தில் ஒரு நம்ம செஸ்ட், முதுகில், கையில், இந்த மாதிரி இந்த ஆயில் கிளான்ஸ் எண்ணெய் சுரக்கிற சுரபிகள் இருக்கிற பகுதிகளில் அதிகமாக வளரும். இது எப்படி நம்மளுக்கு தெரியும்னா, பேச்சஸ், அதாவது நம்ம தோல் கலரை விட வெள்ளை பட மாதிரி தெரியலாம், நம்ம தோல் கலரை விட கருப்பு தேம்பல் மாதிரி தெரியலாம். ஸோ ரெண்டு டைப்ஸ் இருக்குது, ரெண்டு வகை இருக்குது. அது குரோமிக் அண்ட் ஏக்ரோமிக் வெரைட்டின்னு சொல்கிறது. இந்த ஃபங்கஸ் பொதுவாக அரிப்போ எதுவும் நம்மளுக்கு செய்வதில்லை. ஆனால் அது நம்ம சரியாக அதை வைத்தியம் பண்ணாமல் விட்டோம், அது பரவிக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி தேம்பல் தவிர படர்தாமரைன்னு இன்னொரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்குது. அதுவும் இந்த சம்மர் வெயில் காலத்தில் நம்மளை அதிகமாக பாதிக்கக்கூடிய ஒன்று. இந்த படர்தாமரை என்னன்னா அதுவும் ஒரு பூஞ்சா நோய், இன்னொரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், டெர்மட்டோஃபைட் ஃபங்கஸ் அப்படிங்கிற ஃபங்கஸ் உண்டு பண்ணுகிற இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன். இந்த படர்தாமரை அது நேம் சொல்கிற மாதிரி ஒரு படர்ந்து ஒரு ரிங் மாதிரி தோலில் காணப்படும். உடம்புல எங்கே வேணாலும் தோணலாம். ஆனால் ரொம்ப முக்கியமாக எங்கெல்லாம் வரும்னா வேர்வையான இடங்கள், நம்ம கைக்கு அடியில், காலுக்கு இடையில, மாருக்கு அடியில், இந்த மாதிரி ஒரு காத்தோட்டம் இல்லாத இடுப்பில் வேர்வையான இடங்கள்ல இது முதல் ஆரம்பிக்கும். அரிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். அண்ட் நம்ம அதை அரிச்சுக்கிட்டு இருந்தோம்னா ஒரு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல பரவுற வாய்ப்பும் இருக்கிறது. இதுவும் வேலையில் நம்ம இப்போ எல்லாருமே அநேகமாக வேலைக்கு போகிறோம். வீட்டில் இருக்கிற ஹோம் மேக்கர்ஸுக்கும் ஸ்வெட்டிங் ஜாஸ்தி இருக்குது இப்போ இந்த வெயில் காலத்தில். ஸோ யாருக்கு வேணாலும் இந்த ஃபங்கஸ் வரலாம். இந்த படர்தாமரை வந்து நிறைய டைப்ஸ் இருக்குது. ஆந்த்ரோபோஃபிலிக், ஜூஃபிலிக் அண்ட் ஜியோஃபிலிக். ஆந்த்ரோபோஃபிலிக்னா ஹியூமன் டு ஹியூமன், நம்ம ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தர்கிட்ட வரலாம். நம்ம வீட்டில் ஒருத்தருக்கு வந்தால் ஒரு நம்ம ஃபேமிலி மெம்பர்கிட்ட இன்னொருத்தருக்கு வரலாம். டவல்ஸு, ஒரு சீப்பு, சோப்பு, இதெல்லாம் நம்ம ஷேர் பண்ணும்போது ஒரு ஃபேமிலி மெம்பர்கிட்ட இன்னொருத்தருக்கு இந்த படர்தாமரை பரவலாம். அது ஆந்த்ரோபோஃபிலிக் டைப். இன்னொரு டைப் வந்து ஜியோஃபிலிக், பூமியிலிருந்து வர்றது. கார்டனிங் ஒர்க் பண்ணுறவங்க, வேற ஏதாவது நம்ம கையை வச்சு அது அக்ரிகல்ச்சர் அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு பூமியில மண்ணில் இருக்கிற வெரைட்டி இருக்குது இந்த ஃபங்கஸ். ஸோ கையில், காலில் எல்லாம் இந்த படர்தாமரை வரலாம். அதான் வந்து ஜியோஃபிலிக் வெரைட்டி. மூன்றாவது வெரைட்டி வந்து ஜூஃபிலிக், நம்மளுக்கு அனிமல்ஸ்லேருந்து வர்றது. அநேகமாக நிறைய வீடுகள் இப்போ பெட் அனிமல்ஸ் இருக்குது, நாய், பூனை, அதில்ட்டெல்லாம் இருந்து நம்மளுக்கு அந்த ஃபங்கஸ் வரலாம். இதே ஃபங்கஸ் அந்த நாய் பூனைக்கும் இருக்கும். அதுகள் அரிச்சிட்டு சொரிஞ்சிட்டு இருக்கலாம். இது வந்து அநேகமாக குழந்தைங்களுக்கு வருது. குழந்தைகள் அந்த நாய் பூனைகள்கிட்ட போய் விளையாடும் போது அவங்களுக்கு கையில் காலிலெல்லாம் இந்த ஃபங்கஸ் வரலாம். இந்த மாதிரி இந்த 3 டைப் ஆஃப் ஃபங்கஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, உச்சியிலிருந்து கால் வரைக்கும் எல்லா இடத்துலையும் வந்து படர்தாமரை வரலாம். தலையில வர்ற டைப் குழந்தைங்களுக்கு அதிகமாக வருது. நம்ம தொடை இடுக்கில் வர்றது வந்து டோபிஸ் இச்சுன்னு சொல்லுவோம். அண்ட் காலில் சிலவங்களுக்கு காலில் வர்றது அத்லீட்ஸ் ஃபுட்டுன்னு சொல்கிறது. ஏன்னா அத்லீட்ஸ், அதாவது ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ் வந்து ஷூஸ் போட்டு ரொம்ப நேரம் ஷூ போட்டுக்கிட்டு இருக்கும்போது அதுக்குள்ளே இருக்கிற ஸ்வெட்டிங் அண்ட் ஹீட்னால இந்த ஃபங்கஸ் வருது. இப்போ அத்லீட்ஸ்க்கு மட்டுமல்ல, நம்ம எல்லாருமே இப்போது ஷூஸ் ஒரு நெசசரி ஈவில் ஆயிருச்சு. ஆஃபீஸ் கோயர்ஸ் எல்லாரும் ஷூஸ் போடுறாங்க. ஸோ அந்த காட்டன் சாக்ஸ் இல்லாமல் ஒரு சாக்ஸ் மாற்றாமல் இருந்தோம்னா இந்த மாதிரி அத்லீட்ஸ் ஃபுட், அதாவது இந்த ஃபங்கஸ் நம்ம கால்லேயும் வரலாம். இந்த மாதிரி ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் நம்ம இந்த வெயில் காலத்தில் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்னென்ன சிம்பிள் மெஷர்ஸ் பண்ணலாங்கிறத இப்போ பார்ப்போம். ரொம்ப முக்கியம், நம்ம உடம்புல இருக்கிற வேர்வை ஹீட்டை நம்ம வாஷ் அவுட் பண்ணுறது. ஸோ ஒரு நாளைக்கு 2 இல்லை 3 முறை கண்டிப்பாக குளிக்க வேண்டும் இந்த சம்மரில். அண்ட் நம்ம எப்போவுமே நம்ம காட்டன் க்ளோத்ஸ், அதாவது கதர் துணிகளை அணிந்து கொள்ள வேண்டும். காத்தோட்டமாக இருக்கிற துணிகளை அணிந்து கொள்ள வேண்டும்.
ஆன்டி ஃபங்கல் டஸ்டிங் பவுடர்ஸ் இருக்குது. நாம் ஆல் வேர்வையான இடங்களில் நம்ம கண்டிப்பாக இந்த டஸ்டிங் பவுடர்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். அண்டர் ஆர்ம்ஸில் நம்ம தொடை இடுக்குகள்லாம் இந்த டஸ்டிங் பவுடர்ஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டால் இந்த மாதிரி ஃபங்கஸ் வர்றதுக்கு நாம் ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, ஷூஸ் போடுறவங்க எவ்வளோ குறைவாக அந்த ஷூவை போட முடியுமோ போடணும். காட்டன் சாக்ஸ் யூஸ் பண்ணணும். அண்ட் டெய்லி காட்டன் சாக்ஸை நாம் சேஞ்ச் பண்ணிக்கிடணும். இந்த மாதிரி சிம்பிள் மெஷர்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா இந்த மாதிரி ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் இல்லாமல் நாம் நம்ம ப்ரிவெண்ட் பண்ணிக்கிற வாய்ப்பு இருக்கிறது. நன்றி.